பரோட்டா எல்லாம் சாப்பிட மாட்டேன், ஏன்னா அது மைதான்னு சொல்லி எப்போவோ நிறுத்திட்டேன். ஆனால் மதுரைக்கு போய் தான் பரோட்டா சாப்பிட்டேன்.
எத்தனை வருஷம் கழிச்சு?
நான் பரோட்டா நான் ஆக்சுவலாக தொட மாட்டேன். யூஸ்வலாக பெங்களூர்ல இருக்கும்போதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அங்கே போய் லைக் இது ரொம்ப பார்க்கவே டெம்டிங்காக இருக்கு. இப்போ மதுரைக்கு வந்து நீங்கள் பரோட்டா சாப்பிடலன்னா எப்படி சொன்னாங்க. ஓகே சரி நான் சாப்பிட்றேன், சின்னதாக தானே இருக்கும் சொல்லி நிறையா சாப்பிட்டுட்டேன். ஆனால் பரோட்டா அங்கே ஸோ டெஃபினட்டாக அது அண்ட் அந்த கல் பார்த்துட்டு நான் சேதுபதி சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், சார் இந்த மாதிரி ஒரு கல் வீட்டில் வச்சா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு என்ன வேணும்னாலும் அந்த கல்லை போய் போடலாம். இந்த பாத்திரம் வைக்கிறது, அந்த பாத்திரம் எடுத்து போய் கழுவுறது, அந்த பெண்ணை இது இதெல்லாம் இல்லையே, இது ஒரு.